ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நேற்றுலாம் மழை. உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மழை பயங்கரமாக பயங்கரமாக அடிச்சிச்சு. கன்னியாகுமரி மாவட்டம் கல களக்காடு அந்த மாதிரிலாம் நிறையா அடிச்சிச்சின்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் சுமாராக தான் மழை பெஞ்சிச்சு, ரொம்ப மழை இல்லை, ஓரளவுக்கு பெஞ்சிச்சு. ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஒரு வாரமாக வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த வெயிலேருந்து கொஞ்சம் காப்பாற்றப்பட்டிருக்கோம் நாங்கள். கொஞ்சம் வெக்க சூடு தணிச்சு விட்டுட்டு போயிட்டு பரவாயில்ல. மழை வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா வந்து இன்றைக்கி நான் வந்து என்ன பேசணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ போட்டேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் அம்மாங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவில் நான் வந்து பேசுறதுக்கு வந்தேன். என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து சில பேருக்கு தாய் வந்து லா அவங்க குழந்த பெற்று அவங்க குழந்தைக்கு குழந்த பிறகு வரை இருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? சில பேருக்கு சீக்கிரமாக இறைவனோடு போய் சேர்ந்து சேர்ந்துடுறாங்க. அதே போல் தான் எங்களுக்கும், எனக்கும் என் வீட்டுக்காரவங்களுக்கும். எனக்கு வந்து என் கொ ரெண்டாவது குழந்த பிறந்து ஒரு ரெண்டு வருஷத்தில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. என் வீட்டுக்காருக்கு வந்து என் வீட்டுக்காரர் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடியே அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அப்படிங்கும்போது எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? தாய் இல்லாமல் நமக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பிள்ளைகள பெற்றாலும் சரி, அந்த பிள்ளைகள் கல்யாணம் முடிஞ்சு அதுகளுக்கு ரெண்டு பிள்ளைகள் பெற்றாலும் தாய் நம்ம கூட இருந்தால் அது ஒரு தனி சந்தோஷம்தான். அது எத்தனை பேருக்கு கிடச்சிருக்கு. அதெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன். நான் வந்து சில பேரை அப்படியே யோசிப்பேன். ஏன்னா அவங்க எங்கள் குடும்பத்திலே எத்தனையோ பேருக்கு க அவங்க கல்யாணம் மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சு, மக மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு, அவங்க பிள்ளை பிறந்து அவங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்களுக்கும் குழந்த இருக்குது. அப்படிலாம் இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். ஆயுசா இன்னும் கொடுக்கணும் நல்லா. அந்த பாக்கியம் நமக்கு தான் கிடைக்கல, அவங்களுக்காக கிடைச்சிருக்குங்கிறத ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தோணும் மனசில், நம்ம அம்மா இருந்ததா நமக்கும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. உண்மை தானே நான் சொல்கிறது? எத்தனை பேருக்கு உங்களுக்கு அந்த எண்ணம் வந்திருக்கும் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் நினச்சிருக்கேன், ஏன்னா நம்ம அம்மா இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கூட இருந்தாங்களே நமக்கும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என் அம்மா இருந்திருந்தால் இன்றைக்கி எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்பாக இருந்திருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு எங்கள் அம்மா வந்து உதவியாக இருந்திருப்பாங்க. எல்லாத்துலேயுமே உதவி தான். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு வேலைக்கு நம்ம போகிறதா இருந்தால் கூட நம்ம பிள்ளைகளை பார்க்குறதுக்கு நம்ம தாய் இல்லை நம்ம மாமியார் ரெண்டு பேரில் யாராவது இருக்கணும், அப்படி தானே? அது அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கலல்ல. அப்படிங்கும்போது நமக்கு மனசு கஷ்டமாக தானே இருக்கும். சின்ன பிள்ளையிலே பிள்ளைகளை பார்க்கறதுக்குன்னே எத்தனை பேர் லைஃப்பை வந்து நம்ம பிள்ளைகளை பார்க்குறதுக்காகவே நம்ம வந்து வீட்டில் இருந்து நம்ம நேரத்தை கழிக்கிறோம். அதே நமக்கு ஹெல்ப் பண்ணக்கு ஆள் இருந்தால் நம்மளும் வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி நம்மளும் கொஞ்சம் எதாவது பண்ணியிருப்போம். அப்படிங்கும்போது நமக்கு பிள்ளைகள பார்க்க ஆள் இல்லை அப்படிங்கிறம்போது தான் நமக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ தான் நம்ம தாயை நம்ம நினப்போம். சரி, நமக்கு தான் தாய் இல்லாமல் போயிட்டாங்க, நம்ம வீட்டுக்காரங்களுக்காவது அம்மா இருந்திருந்தா கூட அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த பாக்கியமும் எங்களுக்கு கிடைக்கல. ரெண்டு பேருக்குமே கிடைக்கல அந்த பாக்கியம். எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு? ஆனால் உண்மையிலே எத்தனை பேருக்கும் கிடைச்சிருக்குன்னா பண்ண என்ன என் எங்கள் சொந்த சொந்தத்திலே இருக்கிறாங்க. உண்மையிலே அது ரொம்ப பெரிய பாக்கியம் தான். அவங்க இன்னும் அவங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கணும். துவா செய்வோம். எனக்கெலாம் ரொம்ப மன கஷ்டமாக இருக்கும். எவ்வளோதான் இருந்தாலும் தாய் இருந்த மாதிரி இருக்காது. தகப்பன் தகப்பனை விட தாய் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பொம் அது பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தாய் தான். அவங்கள வச்சு தான் ஒரு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி தர கூட நமக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற இது இருக்குது. இப்பவும் அப்படி தான். என் பிள்ளையில கட்டி கொடுத்துட்டேன். என் ஒரு பொட்டை பிள்ளைய நான் கட்டி கொடுத்துட்டேன். என் பையன் என் பையன் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறான் என் அம்மாவை. என் பொண்ணும் ரொம்ப மிஸ் பண்ணுறா. ஏன்னா அவள் என் பையன் கூட கொஞ்சம் விவரம் தெரியும். ஒரு ஏழு வயசுல தான் எங்கள் அம்மா இறந்தாங்க. ஆனால் என் பொண்ணு வந்து ரெண்டு வயசுலேயே இறந்தனால ஃபோட்டோ தான் என் பிள்ளை பார்த்துருக்கு. அப்புறம் என் பிள்ளை வந்து ரெண்டாவது பிள்ளை வந்து என் அம்மாவை வந்து ஃபோ பார்த்துருக்குன்னா அவ்வளோ நினைவு இல்லை அப்படின்னு சொல்லுவாள். அப்படிங்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ என் பிள்ளைய என் பிள்ளை சொல்லும் அடிக்கடி, என் அண்ணி இருந்தால் எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது ரொம்ப மிஸ் பண்ணுறோம் எங்கள் அம்மாவை. எத்தனை பேர் தாயை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நாங்கள் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறோம். தாய் இருந்தால் எவ்வளோ ஒரு பெரிய நமக்கு வந்து ஹெல்ப்பு, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே தாய் தான். அப்புறமா நான் இன்னொன்று சிந்திப்பேன் என்னென்னா, இந்த அனாதை ஆசிரம ஆசிரமங்கள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் உள்ள பிள்ளைகள் வந்து வேலைக்கு போய் அவங்களே கல்யாணம் முடித்து வைப்பாங்களாம். அது எனக்கு தெரியாது, சில பேர் சொல்லுறது தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் உண்மையிலே நினச்சோன்னா ரொம்ப வருத்தப்படுவேன் நான் மனசுக்கு. ஏன்னா நமக்கு இவ்வளோ நம்ம கட்டி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம நம்ம அம்மா இல்லைன்னு இவ்வளோ வருத்தப்படுறோம். இப்போ அவங்களுக்குலாம் எவ்வளோ வருத்தம், மனசில் எவ்வளோ வேதனைகள் இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படிங்கிற எனக்கு அதை பார்த்தா எனக்கு அழுகை வந்துடும். உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு அழுகை வந்துடும். அதனால் நான் அந்த வீடியோலாம் வந்தால் பார்க்கவே மாட்டேன். ஏதாவது ஆனால் சில பிள்ளைகள் நல்ல திறமையாக இருக்காங்க, படிக்க வச்சிடுறாங்களா, அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் திறமைகள் வந்துடுது. அந்த பக்குவம், அதை வந்து அந்த பக்குவங்கள் கொஞ்சம் வந்து எவ்வளோ பக்குவம் வந்தாலும் தாய்ங்கிறது வந்து நமக்கு மெயின் தானே. தாய்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நம்ம இழந்துட்டோம், அவ்வளோதான் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இறைவன் வந்து எல்லாருக்கும் தாயை வந்து கொஞ்ச நாளுக்கு கூட இருக்கிற மாதிரிக்கு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லுவோம் உனக்கு.
உலகத்துக்கு ஒரு உயிர் வர்றதும் ஒரு உயிர் எடுக்கப்படுறதும் நம்ம கையில் இல்லை. இருந்தாலும் நம்ம மனசில் வந்து தோணுது, நம்ம அம்மா நம்ம கூட இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த ரூமில் வந்து லைட்டே இல்லை. கரண்டு இரு கரண்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், சுத்தமாக லைட்டில் பவர் இல்லை, என்னன்னு தெரியல. அதனால் இருட்டாக தெரியுது எல்லா இடமும். வெளியில் ஐஸ் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு ஸ்கூல் எல்லாருக்கும். பழையபடி ஸ்கூல் ஆரம்பித்தாச்சு. எல்லோரும் எல் எங்கெல்லாம் போனீங்க சுற்றி பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள்லாம் எங்கேயுமே போகலை. என் பொண்ணு சென்னைக்கு போயிட்டு வந்தா. அவள் வந்து மாலுக்கு பீச்சுக்கெலாம் போனேன்னு சொன்னாள். சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களாம் எங்கெல்லாம் போனீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தாய் எவ்வளோ முக்கியங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.